வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பகுதியில் பார்க்க போகிறது சிற்றிலக்கியங்கள். சங்ககால இலக்கியம், இக்கால இலக்கியம், இதே மாதிரி ஒரு கால வகையில் சிற்றிலக்கியங்களும் உருவாச்சு. இந்த சிற்றிலக்கியங்களை நம்ம பார்க்கும் பொழுது அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய 4 வகையான வீடு பேறுகள் இல்லாமல் ஏதாவது ஒன்றிரண்டு குறைஞ்சு வந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம சிற்றிலக்கியங்கள்னு சொல்லுவோம். காப்பியத்தில் சிலப்பதிகாரம், மணிமேகலை இது மாதிரி பெரிய காப்பியங்களை சொல்லும் பொழுது அறம்பொருள் இன்பம் வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த வீடு பேர் அடையக்கூடிய நிகழ்ச்சி வரைக்கும் சொல்லக்கூடியதை நம்ம காப்பியங்கள்னு சொல்கிறோம். அதில் ஏதாவது ஒன்றிரண்டு குறைந்திருந்தால் அதை வந்து சிறுகாப்பியங்களுக்குள்ளே கொண்டு போவோம். இதில் ஏதாவது ஒன்று இரண்டு, அதாவது அறத்தை பற்றியோ இல்லை பொருளை பற்றியோ மட்டும் பாடக்கூடியதை சிற்றிலக்கியங்கள்னு நாம் சொல்லுவோம். அந்த சிற்றிலக்கியங்கள் நமக்கு 96 வகையில் வருது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த சிற்றிலக்கியங்களில் இருக்கக்கூடியது உலா, பரணி, கலம்பகம், அதே போல் தூது, இந்த மாதிரியான வகைகள் எல்லாமே இருக்குது. நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பகுதி முக்கூடற் பள்ளு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பள்ளர் இன மக்களை பற்றி பேசக்கூடிய, வயல் நிலத்தை பற்றி பேசக்கூடிய இந்த முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பள்ளு சொல்லும் பொழுது நிறைய வகையான பள்ளு வகை நூல்களை நம்ம பார்க்க முடியுது. சிவகைலாச பள்ளு, மோகன பள்ளு, இந்த மாதிரி பள்ளு வகைகள் நிறைய இருக்குது. அந்த பள்ளு வகையை சொல்லும் பொழுது என்ன பழமொழி சொல்கிறாங்க அப்படின்னா, நெல் வகையை எண்ணினாலும் எண்ணலாம், ஆனால் பள்ளு வகையை எண்ண முடியாது, அந்த அளவுக்கு இந்த பள்ளு வகைகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இதில் பார்க்கும் பொழுது இந்த முக்கூடற் பள்ளு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூல் எழுந்த காலம் எதுன்னு பார்த்தோன்னா 16ஆம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதி அப்படின்னு சொல்லலாம். அதாவது 1680லேருந்து 90 வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்த அரசர்கள், குறுநில மன்னர்கள், இவங்களை பற்றியெல்லாம் பேசக்கூடியது இந்த முக்கூடற் பள்ளு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த முக்கூடற் பள்ளுல வரக்கூடிய முக்கியமான கதாபாத்திரங்கள் யார் அப்படின்னா பள்ளன், அதாவது குடும்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பள்ளனை பற்றி பேசுகிறாங்க. அதாவது வயல் நிலத்தில் அருவிகள்லேருந்து ஆறுலேருந்து ஓடி வரக்கூடிய இந்த பள்ளங்களில் தேங்கி இருக்கக்கூடிய நீரை பயன்படுத்தி வயல் நிலங்களில் விவசாயம் செய்யக்கூடிய அந்த பள்ளர் இன மக்களை பற்றி பேசக்கூடியது தான் இந்த முக்கூடற் பள்ளு. இந்த குடும்பன்னு சொல்லக்கூடிய இந்த தலைவனுக்கு 2 மனைவிகள் இருக்காங்க. அதில் ஒருத்தி வந்து மூத்த பள்ளி, இன்னொருத்தி இளைய பள்ளி. இந்த மூத்த பள்ளியானவள் என்ன செய்கிறா அப்படின்னா வைணவ குடும்பத்தை சார்ந்தவள், இளைய பள்ளியானவள் சைவ குடும்பத்தை சார்ந்தவள். 2 பேருக்குமே வந்து ஆகாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த குடும்பன் ரொம்ப சோம்பேறியாக இருக்கான். வயலில் வந்து ஒரு பண்ணைக்காரன் கிட்ட வேலை செய்வான். அப்படிப்பட்ட அந்த குடும்பன் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பண்ணையார்கிட்ட சொல்லக்கூடிய நிகழ்வுகள், அதே போல் மூத்த பள்ளிக்கும் இளைய பள்ளிக்கும் நடக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், இது எல்லாத்த பற்றியும் இந்த நூல் பேசுது. இதில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய சுவாரஸ்யமான நல்ல நகைச்சுவையான தகவல்களும் இதில் வருது. அதே போல் பள்ளு மக்களுடைய பேச்சு மொழி, அதே போல் அவங்களுடைய நில அமைப்பு முறை, அவங்க இருக்கக்கூடிய வாழ்வியல் முறை, இது எல்லாமும் வருது. அதே போல் சிவபெருமானை பற்றியும் பெருமாளை பற்றியும் வரலாற்று செய்திகளும் இதில் இடம்பெறுது. அதில் முக்கியமானதை நம்ம பார்க்கும் பொழுது மூத்த பள்ளியும் இளைய பள்ளியும் இந்த குடும்பனுக்காக சண்டையிடுறாங்க. அப்போ சண்டையிடும்போது என்ன சொல்கிறான்னா, சைவ பள்ளியானவள் பெருமாளை வந்து இகழ்ந்து பேசுகிறா. அதாவது மூத்த பள்ளி பெருமாளை கும்பிடுறவ இல்லையா, அப்போ வந்து இகழ்ந்து பேசுகிறா. என்ன சொல்கிறா அப்படின்னா, போயும் போயும் பாம்பு படுக்கையில் படுத்திருக்கவன் தானே உன்னுடைய தலைவன் அப்படின்னு சொல்கிறா. அதே போல் இவ சிவபெருமானை சொல்லும் பொழுது என்ன சொல்கிறா அப்படின்னா, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் மண்டை ஓட்டை எடுத்துக்கிட்டு பிச்சை, அதாவது யாசகம் பெற்றவன் தானே உன்னுடைய தலைவன் அப்படின்னு சொல்கிறான். இப்படியாக இந்த மூத்த பள்ளிக்கும் இளைய பள்ளிக்குமான சண்டைகள் வருது. அதே போல் பண்ணையார்கிட்ட வேலை செய்யக்கூடிய இந்த குடும்பன் அப்படின்றவன் எல்லா வகையான நெல் வகைகள், அதாவது பயிரிடக்கூடிய முறை, நெல் வகை எல்லாமே அவனுக்கு தெரியும். ஆனாலும் வேலை தெரிஞ்சு செய்யாமல் இருப்பான். அப்போது பண்ணையார் என்ன செய்வார்னா, அந்த மாட்டை கட்டி வைக்கக்கூடிய அந்த கட்டுத்தறியில் அவனை கட்டி போட்டுருவாங்க. அப்போது இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுட்டு ஓடி அவனை போய் காப்பாற்றுவாங்க. இந்த நிகழ்ச்சிகள் எல்லாமும் வரும். இது எல்லாமே இடம்பெறக்கூடிய ஒரு அழகான நூல் தான் இந்த முக்கூடற்பள்ளு. அடுத்த வகுப்பில் நாம் இன்னொரு பாடத்தை பார்க்கலாம். நன்றி.